ஓம் சாய்ராம். சாயப்பா குழந்தைகள் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட முடிவுன்றது நம்மளோட கையில் தான் இருக்குது. அதில் யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவும் செய்யக்கூடாது. அதில் நன்மை தீமை எல்லாவற்றையும் அறிஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த முடிவே வந்து நாம் வந்து எடுக்க முடியும் எடுக்கணும். எல்லாருக்கிட்டேயுமே சமமாக சரிசமமான அன்போடும் பண்போடையும் இருக்கணும். எதையும் எதிர்பார்த்து பழகவே கூடாது. நம்மளோட பலவீனம் எதுவோ அதுவே நம்மளோட பலமாகவும் இருக்கணும். ஒரே வட்டத்துக்குள்ளே வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து முடிச்சிடக்கூடாது. அதே மாதிரி நம்மளை நம்மக்கிட்ட இருக்கிற நேரத்தையும் காலத்தையும் ஒருபோதும் வந்து வீணாக்காமல் சாயப்பா நமக்கு கொடுத்துருக்கிற கடமை இதுன்னு நினச்சி நம்மளோட வேலைகளை மட்டும் நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அடுத்தவங்களுக்காக முடிஞ்ச வரைக்கும் பிரார்த்தனையும் சாயப்பா கிட்ட தியானமும் எல்லாருக்கிட்டேயும் ஒரே மனசோட அன்பும் வச்சோன்னா கண்டிப்பாக நம்ம சாயப்பா சொல்கிற மாதிரி நிச்சயமாக ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம்.